அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸ் நாட்டில் ஒருவர் வாழ்வதாக இருந்தால் அவருக்கு வந்து ஒரு மாதத்துக்கு, அவருக்கென்று அவருடைய குடும்பம் எல்லாம் சேர்த்து ஒரு மாதத்துக்கு எவ்வளவு செலவாகிறது, இல்லை தனிநபராக இருந்தால் எவ்வளவு செலவாகிறது, அதை சம்மந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் நான் போடுற பகிர்வுகள் எல்லாம் உங்களை வந்து சேரும். பிரான்ஸை பொறுத்தவரையில் இப்போ ஊரில் இருப்பவர்களாக, இலங்கையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்கின்ற விஷயம் உங்களுக்கு என்ன, நீங்கள் வெளிநாட்டு வாழ்க்கை அல்லது வந்து சந்தோஷமான வாழ்க்கை, சந்தோஷமாக வாழ்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வேறுபடும். பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒரு தனிநபராக இருந்தால் எவ்வளவு செலவாகிறது, ஒரு குடும்பமாக இருந்தால் எவ்வளவு செலவாகிறது, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பமாக இருக்கின்ற பட்சத்தில் நான் செலவுகளாக சொல்லி கொண்டு போகிறேன். செலவுகளை கணக்கு பாருங்கள், எவ்வளவு காசு முடியும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரியும். ஒரு குடும்பமாக இருக்கிற பட்சத்தில் அநேகமாக பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒரு கணவன் மனைவி 3 குழந்தைகள் கட்டாயம் இருப்பாங்க. அது வந்து எல்லா வீட்லேயும் அநேகமான வீடுகளில் வந்து 3 குழந்தைகள் இருக்கும். சில வீடுகளில் 4 குழந்தைகள், 5 குழந்தைகள் இருக்கும். சில வீடுகளில் ஒரு குழந்தை, 2 குழந்தை அப்படின்னு சொல்லி இருப்பார்கள். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஒரு குடும்பத்துக்கான செலவுகள் வந்து அநேகமாக 3 குழந்தைகள் உள்ள வீட்டில் வீடு தேவையாக இருந்தால் அந்த 3 வீடு உள்ள குழந்தைகளுக்கு வந்து குறைந்தது 4 ரூம் உள்ள வீடு கட்டாயம் தேவை இந்த நாட்டு சட்டத்தின்படி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூம் எடுத்திருப்பார்கள், சில பேர் வந்து 3 ரூம். அவர்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய வசதிக்கு ஏற்ற வகையில் அநேகமாக கட்டாயம் நாட்டினுடைய சட்டப்படி 3 ரூம் வந்து கட்டாயம் தேவை. 4 ரூம் 3ல் 4 ரூம் கட்டாயம் தேவை. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தனி ரூம், கணவன் மனைவிக்கு தனி ரூம். இப்படியா 4 ரூம் உள்ள ஒரு வீடு எடுப்பதாக இருந்தால் குறைந்தது 1200 யூரோவிலிருந்து 1500 யூரோக்குள்ள வரும் ஒரு வீடு. வாடகைக்கு எடுப்பதாக இருந்தாலும் சரி, சொந்தமாக வீடு வாங்கினாலும் சரி, இது வந்து தனி வீடாக இருந்தாலும் கிட்டத்தட்ட இதே காசு தான் முடியும். அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட் அப்படியா இருந்தாலும் சொன்னாலும் இதே காசு, கிட்டத்தட்ட இதே காசு தான் முடியும். தனி வீட்டுக்கும் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், தனி வீடாக இருக்கின்ற பட்சத்தில் வருகின்ற எல்லா செலவுகளும், அதாவது வெளியில திருத்த வேலைகளாக இருக்கலாம், உள்ளுக்கு திருத்த வேலைகளாக இருக்கலாம், கரண்டாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், அல்லது வந்து சோஃபாஸ்ன்னு சொல்றதுக்கு ஹீட்டர் வசதிகளாக இருக்கலாம், தண்ணி வசதியாக இருக்கலாம், எல்லாமே உங்களை சார்ந்தது. ஆனால் இந்த தனி அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுடைய உங்களுடைய வாடகை, வீட்டினுடைய வாடகையோ அல்லது வந்து கிரெடிட் மாதம் மாதம் கிரெடிட் வரும். அதை தவிர சார்ஜஸ் வந்து கிட்டத்தட்ட அநேகமான இடங்களில் வந்து மாதம் 300 350 யூரோ தான் மாதம் சார்ஜஸ் வரும். 3 மாதத்துக்கு ஒருக்கா 900 யூரோ 1000 யூரோ சார்ஜஸ் வரும். அதை விட அந்த வீட்டினுடைய கரண்ட் பில், தண்ணி பில், அதை விட கேஸ் பில் எல்லாமே வந்து உங்களோட தான் வரும். சில வீடங்களில் வந்து தண்ணி பில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜோட இருக்கும். சில இடங்களில் வந்து தண்ணி பில் வந்து உங்களுடைய கையில் வரும். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட தனி வீட்டுக்கும் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் ஒரே அளவு தான் வரும். கிட்டத்தட்ட வாடகை சார்ஜ் எல்லாம் போடுகின்ற பொழுது 1200லேருந்து 1200 வச்சாலுமே 1200 ரூபா வீட்டினுடைய கிரெடிட்டாக இருந்தால் அல்லது வீட்டினுடைய வாடகையாக இருந்தால் வாடகை கட்டுபவர்களுக்கு வந்து சார்ஜஸ் வராது. ஆனால் சொந்தமாக வீடு வாங்கியிருந்தால் அல்லது சொந்தமாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தால் அவர்களுக்கு வந்து சார்ஜஸ் வரும். அப்போ அவர்கள் வந்து 1200 ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கியிருந்தால் சார்ஜஸ் வந்து 300 ரூபா அவரேஜாக வச்சிருந்தாலும் 1500 ரூபா மாதத்துக்கு வந்து வீட்டுக்கு வாடகையும் ப்ளஸ் சார்ஜும் வரும். இது தவிர ஒரு குழந்தைகள் சிறுவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் ஓரளவுக்கு தேவையில்லை. நாங்கள் சொல்வதை நாங்கள் வாங்கி கொடுக்கின்ற பொருட்களை அவர்கள் வந்து உபயோகிப்பார்கள். அதே வந்து ஒரு 10 வயசுக்கு மேலே அப்படின்னு சொன்னால் பாடசாலை போவார்கள். பாடசாலையில் போகின்ற பொழுது அங்கே பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமே உடுப்புகள் எல்லாமே வந்து மார்க் உடுப்புகள் கேட்பார்கள், சப்பாத்து மார்க்கில் கேட்பார்கள். அடிதாஸாக இருக்கலாம், நைக்கா இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏடி மார்க்காக இருக்கலாம், விலை கூடிய கூடிய மார்க்கள் சொன்னால் அவர்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து எப்படி அவர்கள் வந்து பயன்படுத்துகிறார்களோ அதே மாதிரி தங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார்கள். வேறு வழியே இல்லை, கட்டாயம் தான் வாங்கி கொடுக்க வேண்டும். இது மாத செலவுகளாக குறைஞ்சது அநேகமான வீடுகளில் வந்து ஒரு பிள்ளைக்கு 200 ரூபாயாச்சும் இருக்கும். 3 பிள்ளைகள்னு சொன்னால் 600 ரூபா கட்டாயம் தேவை. இப்போ 1500 நீங்கள் 600 கூட்டி நீங்கள் சொன்னால் 2100 ரூபா வரும். இதை விட உணவு செலவு இருக்கிறது. உணவு செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு வீடு மாறுபடும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகமானோர் வந்து இந்த மரக்கறிகள் அல்லது வந்து எங்களுடைய சைவ சாப்பாடு சம்பந்தமான விஷயங்களை வந்து தமிழர்கள் கடைகளில் வாங்குவார்கள். லாச்சப்பலாக இருக்கலாம் அல்லது வேறு தமிழ் கடைகளில் வாங்குவார்கள் இருக்கலாம். ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருகில் இருக்கின்ற மார்க்கெட்டில் வாங்குபவர்களாக இருக்கலாம். ஒவ்வொரு கிழமையும் போயிட்டு மார்க்கெட்டில் வாங்குவார்கள். நாங்கள் லாச்சப்பலில் அல்ல தமிழ் கடைகளில் போய் சாமான் வாங்கினாலும் சரி, அல்லது போய் மார்க்கெட்டில் போயிட்டு மரக்கறிகள் வாங்கினாலும் சரி, கிட்டத்தட்ட செலவு வந்து பெரிய வித்தியாசப்படாது. நாங்கள் இலங்கையினுடைய மரக்கறிகள், நாங்கள் அந்த முருக்கங்காய், கருணக்கிழங்கு அது எல்லாம் வந்து லாச்சப்பலில் போய் வாங்குவதும் சரி, அல்லது சிலர் வந்து அதை எல்லாம் தவிர்த்து இங்கே ஃப்ரெஞ்சு ஸ்டைலில் வந்து வாழ்கிறவர்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் போயிட்டு மார்க்கெட்டில் இருக்கின்ற மரக்கறிகளை வாங்கினாலும் சரி, குறைஞ்சது கிழமைக்கு மரக்கறி செலவு ஒரு 60லேருந்து ஒரு 100 ரூபாக்குள்ளே வரும். அதை விட மாவிசம் இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஃப்ரெஞ்சு கடைகளை பொறுத்தவரை இறைச்சி வந்து விலை கூட. அது என்ன காரணம்னு சொன்னால் அவர்களுடைய இறைச்சி வந்து அவர்கள் கொஞ்சம் விலை கூட எடுக்கிறார்களா என்ன காரணம்? அநேகமான பிரெஞ்சு கடைகளில் வந்து இந்த இறைச்சியினுடைய விலை கூடவா இருக்கும். அதே நேரத்தில் உங்களோட தமிழர்கள் கடைகளில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டிறைச்சியினுடைய ஒரு பங்கு இறைச்சின்னு சொன்னால் 12 ரூபா 13 ரூபா சொல்வார்கள். இது ஒரு காலத்தில் வந்து 7 ரூபா 8 ரூபாயில இருந்தது, இப்போ வந்து 13 14 ரூபாக்குள்ள வந்துட்டு. அதே மாதிரி துடை இறைச்சி அல்லது வந்து ஒரு ஆட்டுக்கால் இறைச்சியாக இருந்தால் அதுக்கு ஒரு விலை, மாட்டு இறைச்சியாக இருந்தால் இதுக்கான ஒரு செலவு குறைஞ்சது வந்து ஒரு 3 பேர் உள்ள குடும்பத்துக்கு குறைஞ்சது 300 ரூபா போடலாம். இறைச்சி செலவுகள், மாமிச செலவுகள் அல்லது வந்து இறைச்சி மீன் அதுகள் வாங்குற செலவுகள், அதோடு சேர்த்து இந்த மிச்ச இதர சாமான் அரிசி, பால், சீனி, பருப்பு இந்த செலவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 100 150 ரூபா ஒரு கிழமை போட்டாலும் மாதத்துக்கு வந்து 400 ரூபாயாச்சும் குறைஞ்சது வேணும் 3 பேர் உள்ள வீடுகளில். இந்த அளவு செலவும் வந்து கட்டாய செலவுகளாக இருக்கும். இதனை விட வீட்டுக்கு வந்து கட்டாயம் காப்புறுதி போட்டிருக்க வேண்டும். அது அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் அந்த வெளி கட்டத்தினுடைய வெளி காப்புறுதி வந்து நாங்கள் போட தேவையில்லை. இதே தனி வீடாக இருந்தால் வெளியினுடைய காப்புறுதி நாங்கள்லாம் போடணும், வீட்டின் உள் காப்புறுதி நாங்கள் தான் போடணும். உள் காப்புறுதிக்கு வந்து காசு குறைவு, ஆனால் வெளி காப்புறுதிக்கு வந்து காசு கூட. அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்புறுதி காசு எங்களில் வரும். இதை விட வாகனம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தினுடைய கிரெடிட் ப்ளஸ் வாகனத்தினுடைய இன்சூரன்ஸ் உங்களோட தான் வரும். அநேகமாக இப்போ வந்து பாரிஸை பொறுத்தவரையில் அல்லது பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வாகனங்கள் எல்லாமே நிறுத்தி விட்டார்கள். எல்லாமே புதிய வாகனங்கள் பாவிக்க சொல்லிய கட்டாய சட்டம் பெறுகிறது. என்ன காரணம் சொன்னால் இந்த கார்பன் பிரச்சனை, அதாவது வந்து சூழல் மாசடைகிறது, இதனை வந்து நிறுத்துவது அல்லது நிவர்த்தி செய்வது என்ற காரணமாக எல்லாருமே நல்ல வாகனங்கள் பாவிக்க வேண்டும். நல்ல ஓரளவுக்கு டீசல் வாகனங்கள் வருகிற இன்னும் ஒரு சில வருடங்களில் வந்து டீசல் வாகனம் வந்து நிப்பாட்ட போகிறாங்க. முடிஞ்ச வரை ஹைபிரிட், ஹைபிரிட் என்று சொல்லுவாங்க, ஹைபிரிட் வாகனங்கள், ஹைபிரிட் வாகனம் அல்லது வந்து எலக்ட்ரிக் வாகனம் பயன்படுத்த வேணும். இதில் இந்த வாகனங்கள் மெயின்டைனிங் செலவு வரும். ப்ளஸ் வந்து நீங்கள் வாகனத்துக்கான பெட்ரோல், எலக்ட்ரிக் வாகனமாக இருந்தால் அதுக்கான சார்ஜ். எலக்ட்ரிக் வாகனமெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கிற நிறைய பேர் எலக்ட்ரிக் வாகனம் யூஸ் பண்ணுறவர்களுக்கு தெரியும். பெட்ரோல் வாகனம் அல்லது ஹைபிரிட் வாகனம் அல்லது டீசல் வாகனம் நீங்கள் பயன்படுத்துவதை விட எலக்ட்ரிக் வாகனத்துக்கு வந்து சார்ஜ் பண்ணுற காசு வந்து கூடவாக இருக்கிறது. அதாவது வந்து நீங்கள் பிரான்சினுடைய மின்சார சபை EDFல எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ரைஸ் தருவாங்க. இதே வந்து ப்ரைவேட்டாக இருக்கிற கம்பெனிகளில் எடுத்தீங்கன்னா ஒரு விலை தருவாங்க. அதே மாதிரி நீங்கள் டெஸ்லா கார் வச்சிருந்தீங்கன்னா டெஸ்லா கம்பெனியின் விலை வந்து வேறு ஒன்றாக இருக்கும் சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஆக அந்த சார்ஜ் பண்ணுற காசு வந்து எலக்ட்ரிக் காசு வந்து சரியான கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடசாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து அதாவது எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போயிடுறாங்க அல்லது வந்து ஏதாவது வேறு ஒரு அங்கேயாவது ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அப்படி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காண்டி சின்ன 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 பில்லுகள் வரும். இந்த காசு கொடுக்க வேண்டும். அதோட இன்னும் பெரிதாக சொல்லப்படுறது இந்த வெளிநாட்டை பொறுத்தவரையில் இந்த எங்களோட தமிழர்களுடைய விசேட தினங்கள், கல்யாண வீடு, சாமத்திய வீடு, பர்த்டே பார்ட்டிஸ், அதை விட அனிவர்சரிஸ் வருகின்ற பொழுது இப்போ ஒருவர் வந்து இப்போ வந்து இங்கே வந்து பிரான்சினுடைய ஸ்டைல் வந்து இந்த 50 யூரோ, 30 யூரோ, 20 யூரோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடங்களுக்கு முன்னர் வந்து அப்படி தான் இருந்தது. 50 யூரோ கொடுக்குறதே பெரிய விஷயம். 50 யூரோ கொடுத்தா அது பெரிய காசு. ஆனால் இப்போ வந்து இங்கே இன்றைய நடைமுறையில் வந்து குறைஞ்ச 100 யூரோ கொடுக்கணும் ஒரு விசேஷம் வருவதற்கு. அநேகமாக இந்த விசேஷங்கள் வைக்க வழிகிட்டார்கள்னு சொன்னால் விசேஷ மாதங்களில் அநேகமானவருக்கு வந்து குறைஞ்சது ஒரு மாதம் 3 விசேஷமாக இருக்கும். 300 ரூபா குறைஞ்ச செலவு தேவை. அதிலும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பெண்களாக இருந்தால் உங்களோட வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கின்ற பட்சத்தில் ஒவ்வொரு பெண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா புதிது புதிதாக ஆடைகள் வாங்குவார்கள் அந்த புதிய விசேஷங்களுக்கு போகிறதுக்கு. பெண் குழந்தைகள் இருந்தால் பெண் குழந்தைகளுக்கு புதிதாக ஆடை வாங்குவார்கள். அதுக்கு மச்ச வந்து நகைகள்ல இருந்து அந்த ஒவ்வொரு விஷயங்களும் வேண்டுகின்ற பொழுது அதுக்கு ஒரு இன்னொரு செலவு வரும். ஃபேஷியல் செய்ய போவார்கள், மேக்கப் செய்ய போவார்கள், அதுக்கு திரும்ப இன்னொரு செலவு. இந்த செலவுகளையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தனி வீடுகளில் இருப்பவர்களுக்கு வந்து தனி வீட்டில் வந்து ஒரு வாஷிங் மிஷின் பழுதாகும், ஒரு ஃப்ரிட்ஜ் பழுதாகும், ஏதாவது ஒரு சாமான் 3 மாதத்துக்கு ஒருக்கா பழுதாகிட்டே இருக்கும், அல்லது 3 மாதத்துக்கு ஒருக்கா ஏதாவது ஒரு செலவு எக்ஸ்ட்ரா செலவு வந்து ஒன்று இருக்கும். அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து ஏதாவது திருத்தம் வேலை செய்யணும்னு சொல்லி போட்டு எக்ஸ்ட்ராவாக பில்லை போட்டு கூட்டி விட்ருவாங்க காசை. இப்போ இப்படியான பட்சங்களில் வந்து குறைஞ்சது ஒரு குடும்பமாக இருக்கின்ற பட்சத்தில், ஒரு 3 பிள்ளைகளோடு இருக்கின்ற பட்சத்தில், அது தனி வீட்டாக இருந்தாலும் சரி அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, குறைஞ்ச செலவாக, அதாவது அவர் கையில் வருமானமாக இருக்க வேண்டும். குறைஞ்சது 4000, 4500, 4000 யூரோ இருந்தால்தான் சமாளிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லலாம் கவர்மெண்ட் ஹெல்ப்புகள் வரும்னு சொல்லி. கவர்மெண்ட் ஹெல்ப்புகள் எல்லாமே வந்து இங்கே வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு முந்தின மாதிரி முந்தைய பழைய ஆட்கள் வந்து உழைச்சி விதமாக இப்போ வந்து கவர்மெண்ட் ஹெல்ப் கிடைக்குதான்னு சொல்லி எனக்கு தெரியல. எனக்கு அதுக்கு எனக்கு சம்மந்தமும் இல்லை. அதனால் வந்து இந்த விஷயங்கள் வந்து யாராவது தெரிஞ்சவர்கள் உங்களுக்கு கவர்மெண்ட் ஹெல்ப்புகள் 3 பிள்ளைகள் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட செலவுகளை ஏற்றுக்கொள்வார்கள், அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி செலவுகளை ஏற்றுக்கொள்வார்கள். சில பேர் அதிலே வந்து நிறைய பேர் குளிர் காய்பவர்கள் இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக வேறொரு நாளையில் பேசலாம். ஆனால் அநேகமானவர் இன்று வந்திருக்கின்ற எங்களுடைய இந்த காலகட்டத்தில் பிரான்ஸில் வாழ்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கை குறைஞ்சது 2 வேலை செய்கிறார்கள். கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் ஒரு நேரம் முழு வேலை செய்வார். குடும்பத்தை வந்து பொறுப்படுத்தி பார்க்கின்ற விஷயங்கள் காரணமாக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அதை விட வருஷத்தில் வந்து சொந்த வீடாக இருந்தால் உங்களுக்கு வருமானத்தை விட கூட வச்ச வருமான வரி வரும், அதை விட வீட்டுக்கு டேக்ஸ் வரும், டிவி டேக்ஸ் வரும், இதெல்லாமே வந்து கட்டணம், இதர இதர செலவுகளாக. இப்படியே கணக்கு பார்த்தால் குறைஞ்சது வந்து 4000 யூரோ காணாது. 4000 யூரோ ஒரு மாத செலவுக்கு வந்து காணுமான்னு சொன்னால் காணாது. ஆனால் அதையும் தாண்டி செலவுகள் இருக்கின்ற பொழுது இவ்வளவுக்கு இவ்வளவு எங்களுடைய தமிழர்கள் இறுக்கி பிடித்து அப்படியே வாழ்கிறார்கள். அதை விட்டு ஊரில் இருப்பவர்கள் வந்து அம்மா அப்பா சகோதரங்கள் வந்து அங்கேருந்து உதவி கேட்பார்கள், அவர்களுக்கு உதவி செய்யணும். இல்லைன்னு சொன்னால் நீ வெளிநாட்டில் இருந்து வந்து தங்களுக்கு உதவி செய்கிறா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். இவையெல்லாம் தாண்டி தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வெளிநாட்டை பொறுத்தவரை ஓடுறது. ஊரில் இருந்து பார்ப்பவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் இங்கிருந்து கஷ்டப்படுபவர்கள் தான் இதனுடைய கஷ்டமும் வலியும் புரியும். யாராவது நான் சொல்கிற கருத்துக்கள் பிள்ளைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.